அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் சி பவித்ரா. சென்ற காணொலியில் தேம்பாவணி குறித்தும் தேம்பாவணியில் உள்ள நீர் வரமடைந்த படலத்தில் உள்ள முதல் பாடலை பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து இரண்டாம் பாடலை காணலாம். மக்கள் தங்கு வடு தீர்த்தவர் வைகி சொக்கு அடங்கு சுதனை துதிபாட மிக்கு அடங்கு குயில் பாடலின் வள்ளி இக்கு அடங்கு மலர் இன்புறல் கண்டான். ஆஹ் சென்ற பாடலில் முதல் பாடலில் மோசே, மரியாள், சூசை இம்மூவரும் தெய்வத்தன்மை பொருந்தியவர்களான மூவரும் மலர் தடாகத்திற்குள் நுழைகின்ற அழகை குறித்து வீரமாமுனிவர் வர்ணித்திருப்பார். அதைத் தொடர்ந்து அடுத்த பாடலில் மக்கள் தங்கு வடு தீர்த்தவர் வைகி, இவ்வுலகில் உள்ள மக்களின் வாழ்க்கையில் உள்ள பாவங்களை தீர்க்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த இந்த தெய்வ குழந்தையுடன் மரியாளும் சூசையும் இந்த மலர் தடாகத்திற்குள் தங்குகின்றனர். மூன்று பேரும் இம்மலாக மலர் தடாகத்தில் தங்குகின்றனர். இவர்களின் வருகையினால் அங்கு நிகழக்கூடிய மாற்றங்கள் பார்த்தோமானால், அங்குள்ள குயில்கள் தேன் சொக்கு அடங்கு சுதனை துதிப்பாட, அந்த தடாகத்திற்குள் நுழைந்த தெய்வ குழந்தையை துதி பாடுவதற்கு, அக்குழந்தைக்கு தாலாட்டு பாடுவதற்கு எத்தனிக்கிறது அங்குள்ள குயில்கள். அங்குள்ள குயில்கள் இனிய ஓசையுடன் குழந்தையை தாலாட்டு பாடுவது போல ஓசை எழுப்புகின்றனர். அதைத் தொடர்ந்து வள்ளி இக்கு அடங்கு மலர், அங்குள்ள தேன்களை நிறைந்த மலர்கள், தேன்கள் நிறைந்திருக்கக்கூடிய மலர்களானது குழந்தையின் வரவினை கண்டு இன்புற்று தன்னுடைய இதழ்களை விரிக்கிறது. இதழ்களை விரித்து தன்னுடைய மகிழ்வினை வெளிப்படுத்துகிறது அந்த தடாகத்தில். அதைத் தொடர்ந்து மூன்றாவது பாடலானது கரை கிடந்த இவர் காட்டு அருள் அன்ன நிறை கிடந்த நிழல் நீள் தரு எல்லாம் வரை கிடந்த மலர் வல்லிய காலை நுரை கிடந்தன கல் நுண் மணல் ஆர்த்தே. ஆஹ் இந்த காணொளி இந்த பாடலில் ஆஹ் மூன்று பேரும் மலர் தடாகத்திற்குள் வந்தனர். அவர்களை வரவேற்கும் விதமாக அங்குள்ள குயில்கள் பாட, அதனைத் தொடர்ந்து அங்குள்ள மலர்கள் தன்னுடைய இதழ்களை விரித்து மகிழ்வை தெரிவிக்கின்றன. அடுத்து இம்மூவரும் ஆஹ் கரையில் நின்று தங்களுடைய அருளை அங்குள்ள பறவைகளுக்கும் நீர்களுக்கும் விலங்கினம் மரம் எல்லாவற்றிற்கும் கொடுப்பது போல ஒரு காட்சி தெரிகின்றன.
அத்தகைய தங்களுக்கு வரமளிக்கக்கூடிய வந்த இம்மூவரை வாழ்த்தி போற்றும் விதமாக அங்குள்ள நீண்ட மரங்கள், அத்தடாகத்தில் உள்ள நீண்ட மரங்கள் தன்னிடையே உள்ள அழகிய பூக்களிலிருந்து தேன்களை சொரிகின்றன. ஒருவருக்கு மலர் தூவி வரவேற்பதை போல அம்மலர் தடாகத்தினுள்ள இந்த உயர்ந்த மரங்கள் தன்னிடம் உள்ள தேனை மணல் போன்று மணல் போன்று தொடர்ந்து தன்னுடைய தேனை அவர்களுடைய காலடியில் பொழிந்து தங்களுடைய உபசரிப்பையும் இம்ம மரங்களும் தடாகங்களும் கொண்ட மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்துகிறது. இதனைத் தொடர்ந்து கோலை உண்ட குழல் மென் கொடி ஈன்ற காலை உண்ட வதன கவின் காண வாழை உண்ட சுனை வாவி மலர்த்தே தாளை உண்ட மலர் தன்விழி ஆம் அல். இந்த பாடலானது இவ்வாறு இந்த மூவரும் உள்ளே வந்ததும் இவர்களுடைய அழகை காண்பதற்காக அங்குள்ள நீர்களும் அங்குள்ள நீர் வளங்களும் எவ்வாறு எத்தனிக்கிறது என்பதை கூறப்பட்டுள்ளது. கோலை உண்ட அழகிய கூந்தலை முடிந்துள்ள மரியாள் பெற்ற அழகிய தெய்வத்தன்மை பொருந்திய குழந்தையான மோசேயின் அழகை காண்பதற்காக அங்குள்ள நீர் தடாகம், அந்த நீர் எத்தகைய எவ்வாறு எத்தனிக்கிறது என்று பார்த்தோமானால் அந்த அழகிய குழந்தையை காண்பதற்காக வாழை மீனின் வளம் கொண்ட அத்தடாகத்தில் உள்ள நீர், அங்கு அந்த நீரில் பூத்திருக்கக்கூடிய குவளை மலர்களை, அந்த குவளை மலர்களையே கண்ணாக கொண்டு அக்குழந்தையின் அழகை காண்பதற்காக எத்தனிக்கிறது என்பதை இந்த பாடலில் சொல்லியிருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த குழந்தையின் வதனத்தை, அழகிய முகத்தை காண்பதற்கு அங்குள்ள நீர்களும் அங்கு பூத்திருக்கிற பூக்களும் ஆஹ் தங்க அந்த அந்த நீர் த குவளை மலர்களையே கண்ணாக கொண்டு அக்குழந்தையின் அழகை பார்த்து ரசிக்கிறது. இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். நன்றி.